அதிக ஓய்வூதியம் விகிதாசார முறையை நிராகரித்த இமாச்சல உயர்நீதிமன்ற தீர்ப்பிற்கு எஃப்பிஓடி தடை விதித்துள்ளது. முன்னதாக செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்து பதினான்குக்கு முன்னும் பின்னும் ஓய்வூதிய சேவையை இரண்டு பகுதிகளாக பிரிக்கும் எஃப்பிஓவின் முறைக்கு எதிராக ஒற்றை பெஞ்ச் தீர்ப்பளித்தது. இதனால் பல ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதிய தொகையில் பெரும் குறைப்பு ஏற்பட்டது. செப்டம்பர் ஒன்பது அன்று நீதிபதி சந்தீப் சர்மா இந்த முறையை முற்றிலும் நியாயப்படுத்த முடியாதது என்று கூறி பத்து நாட்களுக்குள் பொருத்தமான திருத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படாவிட்டால் சம்பந்தப்பட்ட எஃப்பிஓஏ அதிகாரிகள் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டார். தலைமை நீதிபதி ஜி எஸ் சந்தாவாலியா தலைமையிலான டிவிஷன் பெஞ்ச் எஃப்பிஓஏ அதிகாரிகள் தாக்கல் செய்த மேல்முறையீட்டின் பேரில் இந்த உத்தரவை இப்போது நிறுத்தி வைத்துள்ளது. நவம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு அன்று வழங்கப்பட்ட உச்ச நீதிமன்றத்தின் அசல் தீர்ப்பின்படி எஃப்பிஎப் உறுப்பினர்கள் தங்கள் உண்மையான சம்பளத்தின் அடிப்படையில் அதிக ஓய்வூதியத்தை பெற உரிமை உண்டு. பொதுவாக ஓய்வூதியம் சராசரி சம்பளத்தை ஓய்வூதியம் பெறும் சேவை ஆண்டுகளின் எண்ணிக்கையால் பெருக்கி எழுபது ஆல் வகுத்து கணக்கிடப்படுகிறது. இருப்பினும் எஃப்பிஓ ஒரு விகிதாசார விகிதாசார சூத்திரத்தை அறிமுகப்படுத்தியது. சேவை காலங்களை இரண்டாக பிரித்தது. செப்டம்பர் இரண்டாயிரத்து பதினான்குக்கு முந்தைய மற்றும் பிந்தைய ஒவ்வொன்றிற்கும் ஓய்வூதியத்தை வித்தியாசமாக கணக்கிடுகிறது. இரண்டாயிரத்து பதினான்குக்கு முந்தைய சேவை காலத்திற்கு எஃப்பிஓபி பழைய சம்பள வரம்புகளை பயன்படுத்துகிறது. கடந்த அறுபது மாத சம்பளத்தின் சராசரியை அடிப்படையாக கொண்டது. இது பலருக்கு ஒட்டுமொத்த ஓய்வூதியத்தை வெகுவாக குறைக்கிறது. இதை எதிர்த்து பல ஓய்வூதியதாரர்கள் இந்தியா முழுவதும் உயர் நீதிமன்றங்களை அணுகினர். இந்த முறையால் தங்கள் ஓய்வூதியம் நியாயமற்ற முறையில் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் இது உச்ச நீதிமன்றத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு தீர்ப்பின் நோக்கத்தை மீறுவதாகவும் குற்றம் சாட்டினர்.